அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பங்குச்சந்தையோட அடிப்படையான விஷயங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் என்னோடய முதல் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ முடிவில் நீங்கள் என்ன தெரிஞ்சுப்பீங்கன்னா, பங்குச்சந்தையோட வரலாறு, வகைகள், ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுனா என்ன, புரோக்கர்ஸ்னால் யார், ரெகுலேட்டர்ஸ்னால் யாருன்னு தெரிஞ்சுப்பீங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஃப்யூச்சரில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பங்குச்சந்தை வரலாறு பார்க்குறதுக்கு முன்னாடி பங்குச்சந்தைனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பங்கு சந்தைங்கிறது ஒரு சந்தை தான். இங்கே வந்து பங்குகளை வாங்கவோ விற்கவோ முடியும். முத முதல்ல நெதர்லாந்தில் உள்ள ஆம்ஸ்டர் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் கொண்டு வந்தாங்க. கிழக்கிந்தியன் கம்பெனி தான் அங்கே ஃபஸ்ட்டு ட்ரேட் ஆயிடுச்சு. எல்லோரும் வந்து டலால் ஸ்ட்ரீட், வால் ஸ்ட்ரீட்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் என்னென்னு தெரியாது. டலால் ஸ்ட்ரீட்டுங்கிறது மும்பையில் உள்ள ஒரு ஸ்ட்ரீட் தான். அங்கே வந்து ஒரு ஆலமரத்துக்கு அடியில் தான் ஃபஸ்ட்டு ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. போக போக அங்கேயே ஒரு பில்டிங் கட்டி நேம் வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு வச்சுட்டாங்க. இதே கதை தான் அமெரிக்காவில் உள்ள வால் ஸ்ட்ரீட்லேயும். பங்குச்சந்தையோட வகைகள் பற்றி பார்க்க போகிறோம். பங்குச்சந்தையில் பிரைமரி மார்க்கெட், செகண்டரி மார்க்கெட்னு ரெண்டு மார்க்கெட் இருக்குது. பிரைமரி மார்க்கெட் முதன்மை பங்குச்சந்தைனா என்னென்னா, ஒரு கம்பெனி வந்து நல்லா ரன் ஆகிட்டுருக்கு, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் முதலீடு தேவைப்படுது. உடனே அவங்க வந்து முதன்மை பங்கு சந்தைக்கு வராங்க. வந்து தங்களுடைய ஷேர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கேற்ற பணம் வாங்கிட்டு அவங்க பிஸ்னஸ் ரன் பண்ண போயிடுறாங்க. இதை தான் நம்ம இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங்னு சொல்லுவாங்க, ஐபிஓன்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டு வராருன்னா அவர்கிட்ட நம்ம வந்து மீனை வாங்க தான் முடியும், விற்க முடியாது. அதே மாதிரி ப்ரைமரி மார்க்கெட்டில் வந்து நம்ம வந்து பை பண்ண தான் முடியும், செல் பண்ண முடியாது. கொஞ்ச நாள் கழித்து செகண்டரி மார்க்கெட்டில் லிஸ்ட் பண்ணுவாங்க. அங்கே வந்து நம்ம வாங்கின பங்குகளை விற்கவும் முடியும், திரும்ப வாங்கினா வாங்கிக்கலாம். இதுதான் வந்து செகண்டரி மார்க்கெட்னு சொல்லுவோம், ஆஃப்டர் மார்க்கெட்னு சொல்லுவோம். இதை ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பற்றி பார்க்க போகிறோம். நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு தான் உலகத்திலே பெரிய எக்ஸ்சேஞ்சு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, பிஎஸ்சி என்எஸ்சின்னு ரெண்டு இருக்குது. பிஎஸ்சிங்கிறது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இது வந்து ஆசியாவிலே மிக பழமையான எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து சென்செக்ஸ்னு ஒரு குறியீடால் கூப்பிடலாம். சென்செக்ஸில் மொத்தம் 30 கம்பெனிஸ் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்எஸ்சிங்கிறது நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இது வந்து இந்தியாவில் பெரிய எக்ஸ்சேஞ்சு. இதில் வந்து நிறைய வால்யூம்ஸ் ட்ரேட் ஆகும். இதில் வந்து இதை வந்து நம்ம நிஃப்டி ஒரு குறியீடால் குறிப்பிடலாம். நிஃப்டியில் வந்து 50 கம்பெனிஸ் இருக்கும். இல்லை 2000 மேலே கம்பெனிஸ் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே தான் நம்ம வந்து பங்குகளை வந்து வாங்கவோ விற்கவோ முடியும். ஸ்டாக் புரோக்கர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். புரோக்கர்ஸ் தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணுறாங்க.
நம்ம வந்து ஸ்டாக்ஸ் வந்து வாங்குறது விற்கிறது டைரெக்டாக எக்ஸ்சேஞ்சில் போய் வாங்கவோ விற்கவோ முடியாது. இடையில வந்து ஒரு ட்ரேடிங் டிமேட் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணணும். அதை வந்து இந்த ப்ரோக்கர்ஸ்ட்டை தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். ஈவன் பேங்க் கூட ப்ரோக்கர்ஸாக செயல்படுறாங்க. இவங்க வந்து நம்ம பையோ செல்லோ பண்ணும்போது அதில் வந்து ப்ரோக்கேஜ்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் கமிஷன் எடுத்துப்பாங்க, சிலர் நிறையாவே எடுத்துப்பாங்க. அதனால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி customer service, online, offline trading சாஃப்ட்வேர்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம். மார்க்கெட் ரெகுலேட்டர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். மார்க்கெட்டில் ரெகுலேட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா செபின்னு சொல்லுவாங்க, Security and Exchange Board of இந்தியான்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்மளை பாதுகாக்கிறது போலீஸ். அதே மாதிரி பேங்க்ஸ்க்கெலாம் பாதுகாப்பு யார் இருக்காங்கன்னா Reserve Bank of India, RBI இருக்காங்க. அதே மாதிரி மார்க்கெட்டுக்கு வந்து ரெகுலேட் பண்ணுறது வந்து செபி தான். இவங்களோட முக்கியமான ரோல்னு பார்த்தீங்கன்னா இந்தியா முதலீட்டாளர்களெல்லாம் பாதுகாக்கிறதும், ஃபாரின் இன்வெஸ்டர் அதாவது அந்நிய முதலீட்டாளர்களெல்லாம் ஈர்க்கிறது தான் இவங்களோட முக்கியமான ஒர்க்காக இருக்குது. மார்க்கெட்டை ரெகுலேட் பண்ணுறது இவங்க தான். இல்லீகல் ஆக்டிவிட்டிலாம் நடக்காமல் இருக்கிற பாதுகாக்கிறது வந்து செபி தான். இந்த வீடியோவில் நம்ம பங்குச்சந்தையோட அடிப்படையான விஷயங்கள் பற்றி பார்த்தோம். இன்னும் நிறையா இருக்குது. ஃப்யூச்சரில் நான் எல்லாமே உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த சேனலோட முக்கிய நோக்கம் என்னென்னா தமிழ் மக்களுக்கு பங்குச்சந்தை பற்றிய நாலேஜ் கொடுக்கறது தான். சேவிங்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டனோ அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்டாக் மார்க்கெட் கான்ட்ரிபியூஷன் வந்து இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எல்லோரும் இது ஒரு கஷ்டம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப ஈஸி. சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிறது ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும். ஆனால் ஒன்று மட்டும் மறந்துடாதீங்க, market is simple not easy. சிம்பிளுக்கும் ஈஸிக்கும் different பார்த்தீங்கன்னா, கஷ்டப்படாமல் எதாட்டும் கற்றுக்கிறது சிம்பிள்னு சொல்லுவாங்க, கஷ்டப்படாமல் எதையாட்டும் செஞ்சு முடிக்கிறது வந்து ஈஸின்னு சொல்லுவாங்க. So market is simple not easy, இதை மறந்துடாதீங்க. இன்னும் நிறைய வீடியோ நான் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். வணக்கம், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.